Blue pix நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பேச போகிற தலைப்பு வந்து காரிய காங்கிரஸ் காரிய கமிட்டி கூட்டம் நாளை நடைபெறுகிறது. அதனுடைய வந்து என்ன விதமான விவாதங்களை எடுத்து முன்னெடுத்து என்ன ரெசல்யூஷன் போட போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பேச போகிறோம். அதாவது தேர்தல் நெருங்கும் காலகட்டத்தில் வந்து இரு கட்சிகள், முக்கியமான கட்சிகள் பார்த்திங்கன்னா காங்கிரஸ், bjp bjp இந்த இரு இரு கட்சிகளும் என்னென்ன முடிவு எடுக்க போகுது, இந்த காரிய கமிட்டி கூட்டத்தில் என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பேச போகிறோம். முதலில் வந்து இந்த ஆறு மாத காலங்கள் நெருங்கி கொண்டிருக்கிற காலகட்டத்தில் வந்து ஏற்கனவே வந்து bjp தன்னை ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சில விஷயங்கள் வந்து அவங்க எடுத்த அஜெண்டாவெல்லாம் தேர்தலுக்கு முன்னாடி ஜெயிச்சுட்டு வர்றாங்க. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் காங்கிரஸ் முந்நூற்றி எழுபத்தஞ்சு சட்டப்பிரிவை வந்து ரத்து பண்ணினது வந்து அது ஒன்று. ரெண்டாவது அது பொருளாதாரத்தில் வந்து முன்னோக்கி இருக்கிறவங்களுக்கு பத்து சதவீத ஒதுக்கீடு செஞ்சது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ராமர் கோயில் ராமர் கோயில் வந்து ஜனவரி மாதம் ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட காங்கிரஸ் அதாவது தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குற வரைக்கும் இதனோட பிரச்சாரம் அஜெண்டா மக்களுக்கு போய் சேரும். ஏன்னா ஹிந்துத்துவா அப்படிங்கிற மேட்டரை வந்து bjp பெரிய விஷயமா கொண்டு போயிட்டுருக்காங்க. அந்த காலகட்டத்தில் ராமர் கோயிலுங்கிறது வந்து திறப்பு விழா, கும்பாபிஷேகம், அதோட விழாவை தொடர்ந்து பக்தர்களுக்கு என்னென்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற விஷயங்களை வந்து நிறையா இருக்கும். அது வந்து தேர்தல் வரைக்கும் அவங்க அஜெண்டா கொண்டு போவாங்க. ஏன்னா இந்துத்துவ இந்து இந்துக்களோட ஓட்டுக்களை முழுமையாக பெறுவதற்கு ஒரு திட்டம் போடுறாங்க. அதன் அடிப்படையில் அந்த காலகட்டங்களில் ஆறு மாத காலகட்டங்களில் இதை பற்றியே மக்கள் பேசுகிற அளவுக்கு பிரச்சாரம் கொண்டு போவாங்க, பிரம்மாண்டப்படுத்துவாங்க அப்படிங்கிறது அவங்களோட திட்டம். ஆனால் காங்கிரஸ் என்ன செய்ய போகுது? ஏற்கனவே தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி நடைப்பயணம் மேற்கொண்டார் rahul gandhi அவர்கள். அதே வந்து இப்போ வந்து காங்கிரஸ் காரிய கமிட்டியில் மேற்கிலிருந்து கிழக்கு வரைக்கும் போகலாம் அப்படிங்கிற மேற்கு மா அதை மேற்கு மாவட்டத்திலிருந்து கிழக்கு மாவட்டத்தை நோக்கி ஒரு நடைப்பயணம், வாகன பயணத்தை மேற்கொண்டு தொண்டர்களை உற்சாகப்படுத்தலாம் அப்படிங்கிறத ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. அதன் திட்டம் அடிப்படையில் காங்கிரஸ் காரிய கமிட்டி கூட்டம் நாளை நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் வந்து ஏற்கனவே வந்து மூன்று மாநில தேர்தலில் வந்து கா bjp ஜெயித்தாங்க. ஆனால் ஒரு மாநிலத்தில் இவங்க ஜெயித்தாங்க. அது கிழக்கு மாவட்டத்தில் ஏற்கனவே ஒரு தனியார் கட்சி ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க, அது லோக்கல் கட்சி அவங்க ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. அது ஒரு கருத்தில் கூட எடுத்துகிட்டு போகட்டியும் கூட இப்போ இரு கட்சிகளுக்கு தான் நிறைய போட்டி இருக்குது. அது அடிப்படையில் வந்து இப்போது வர்ற காலகட்டங்களில் எப்படி ஜெயிக்க போகிறோம் அப்படிங்கிறதா ஒரு பெரிய அஜெண்டாவாக இருக்குது. ஏற்கனவே வந்து இரண்டு முறை ஜெயிச்சு அடுத்து ஹேட்ரிக் சான்ஸ் நோக்கி bjp போயிட்டுருக்கு. இன்றைக்கும் வந்து அவங்க மிக பலமான ஒரு கட்சியாக தான் இருக்கிறாங்க, ஆளுங்கட்சியாக தான் இருக்கிறாங்க. பெரிய கான்ட்ரவர்சி இதெல்லாம் கொண்டு போயிட்டுருக்கு. அவங்களோட அஜெண்டாக்களெல்லாம் தொடர்ந்து வெற்றி பெற்றுட்டு தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்துத்துவா தொடர்ந்து ஜாதிய அரசியல் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த ஜாதிய அரசியல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரீசெண்டாக ரெண்டு மாவ ரெண்டு மாநிலங்களுக்கு வந்து துணை முதல்வராக ஒரு எஸ்சி கம்யூனிட்டி போட்டாங்க. அது வந்து பரவலாக பேசப்படுது. அது ஒரு மிகப்பெரிய இதாக இருக்குது. இது இதையெல்லாம் தாண்டி காங்கிரஸ் எப்படி ஜெயிக்கும் அப்படிங்கிறது ஒரு மிக பெரிய கொஸ்டினாக முன்னிக்குது. ஏற்கனவே india கூட்டணி india கூட்டணியில் வந்து பல கட்சிகள், இருபதுக்கு மேற்பட்ட கட்சிகள் இருக்குது. அதில் வந்து அதை பிரிக்கிறதுக்காக பல, அதாவது உளவுத்துறை மூலமாக வந்து ஆளுங்கட்சி இன்றைக்கி பல முயற்சிகளை மேற்கொண்டு வராங்க. அதில் வெற்றியும் பட்டுட்டு வர்றாங்க. சில கட்சிகள் போகிறதில்ல, வர்றதில்ல, அவங்களோட ஒட்டுக்குமா, உறவோடு இருப்பாங்களா அப்படிங்கிறது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கூட திமுகவிலிருந்து காங்கிரஸ் விலகுமா, ஏற்கனவே நம்மளே சொல்லியிருந்தோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அதில் இருக்கிற முக்கிய கட்சிகளெல்லாம் விளக்குறதுக்கு என்னென்ன வழிகள் முறைகள் அப்படிங்கிறத வந்து bjp இன்றைக்கும் வந்து தன்னோட உளவுத்துறை மூலமாகவும் கட்சிகள் மூலமாகவும் பிளவு ஏற்படுத்த பல காரிய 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 காரணங்களை சொல்லிட்டு இருக்காங்க. அது குறிப்பாக சொல்லப்போனால் அதில் bjp சில தற்காலிக வெற்றி தான். இங்கே வந்து கூட்டணியில் வந்து பிளவு ஏற்படுத்துறதுக்கு உண்டான வேலைகளையும் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் அதிமுக இவங்க பிரிஞ்சு நின்னா கூட இவங்களும் வந்து தன்னோட தனிப்பட்ட முறையில் ஒரு இருபத்தஞ்சு தொகுதிகளை வந்து கணக்கு பண்ணி இருபத்தஞ்சு தொகுதிகளை, எம்பி தொகுதிகளை வந்து வெற்றி பெறதுக்காக பல முயற்சிகளை இப்படி இருந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுக்குண்டான கேண்டிடேட்டு கூட போயிட்டாங்க, போட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சீனிவாசன், பேராசிரியர் சீனிவாசன் வந்து விருதுநகர் தொகுதியில் நிற்கிறதாக பரவலாக பேச்சு அடிபட்டிருக்கு. அவர் கூட ஒரு மந்திரியாக இருக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு இப்போவே அந்த தொகுதியில் பிரச்சாரம் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பல தொகுதிகள் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணன், கோயம்புத்தூர், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஊட்டி, இப்படியெல்லாம் முக்கியமான யார் யார் கேண்டிடேட்டுங்கிறது ஒரு லிஸ்ட்டே தயார் பண்ணி வச்சுக்கிறாங்க. அடுத்த காலகட்டத்தில் நம்ம பேசுவோம் அது யார் யாருங்கிறத. இது நம்ம ப்ளூபிக்ஸ் சர்வே வந்து சில கேண்டிடேட் வேட்பாளர்கள், bjp வேட்பாளர்கள் பட்டியலோடு நம்ம சந்திப்போம். அதே சமயத்தில் நாளைக்கு கூடுற அந்த காங்கிரஸ் காரிய கமிட்டியில் பல முக்கிய முடிவுகள் எடுக்க போகிறாங்கிறது உண்மை. அதில் வந்து அவர் rahul gandhiயோட நடைப்பயணம் ப்ளஸ் வாகன பயணம் இந்த ரெண்டுமே கலந்துருக்கு. அதாவது மேற்கு மா மேற்கு மாநிலத்திலிருந்து தொடர்ந்து ஆரம்பித்து கிழக்கு மா மாநிலத்தை நோக்கி இந்த பயணங்கள் இருக்குது. இதில் வந்து முக்கியமாக வந்து அஜெண்டா வந்து காங்கிரஸோட செயல் திட்டங்கள், மக்களுக்கு என்னென்ன சேர்ப்பாங்க, ஏற்கனவே சொன்ன மாதிரி இலவச திட்டங்களை வாரி வழங்குறதுக்கு பல்வேறு யுத்திகளை கையாண்டிருக்காங்க. அதாவது கல்வி, அடிப்படை வசதிகள் இதோட முக்கிய பங்காக இருக்குது. இலவசங்களும் வாரி வழங்குவாங்க. தேர்தல் அறிக்கையில் என்னென்னலாம் செய்ய போகிறோம் அப்படிங்கிறது குறித்து இதில் விரிவான ஒரு விவாதங்கள் நடக்குன்ற எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயத்தில் தலைமை காங்கிரஸ் தலைவர் கார்கே தலைமையில் இந்த கூட்டம் நடக்குது. இதில் வந்து கிட்டத்தட்ட முக்கிய மாநிலத்தை சேர்ந்தவர்களாக கலந்துக்கிட்டு இதில் ஆலோசனை வழங்க போகிறாங்க. இது எந்த அளவுக்கு இம்பேக்ட் ஏற்படுத்துங்கிறது போக போக தான் தெரியும்.
இப்போ இன்னொரு முக்கியமான கேள்வி, வாரிசு அரசியல் இது வந்து பொதுவா பேசப்பட்டாலும் rahul gandhiக்கே பெரிய தலைவலியா இருக்கிறது காங்கிரஸ்குள்ள வந்து இப்ப நடந்த மாநில தேர்தல் ஆகட்டும், எந்த ஒரு இடமாகட்டும், அதாவது வந்து ஒரு bjp வந்து பிக்ஸ் பண்றாங்க, இவர் தான் அடுத்த முதல்வர். அங்க வந்து சில பல உரசல்லாம் வருது. ஆனா பிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்கள அனௌன்ஸ்மெண்ட் பப்ளிக் ஏத்துக்கிறாங்களோ இல்லையோ, கட்சிக்குள்ள ஏத்துக்கிற அளவுக்கு ஒரு கட்டமைப்பை வச்சிருக்கிறாங்க. ஆனா இங்க வந்து காங்கிரஸ்ல வந்து பலவீனப்படுகிறது இல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
இது நல்ல கொஸ்டின் தான். இது பார்த்தீங்கன்னா காங்கிரஸில் ஒரு காலத்தில் வந்து INDIRA GANDHI அம்மையார் இருக்கிற போது பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறதான் கேண்டிடேட், அவங்க சொல்கிறதா முதல்வர், அவங்க சொல்கிறதா மந்திரி, இப்படி ஒரு காலகட்டம் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும் அவங்க யாரும் சொல்கிறபடி கேட்குறதில்ல, கட்சிக்கு கரைஞ்சிட்டு போயிட்டு இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஆந்திரா பிரதேசத்தில் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி அவங்க தந்தையார் ராஜசேகர் ரெட்டி இருந்தார். அவர் தன்னோட ஐக்கானாக வச்சுட்டு ஒரு மாநிலத்தை வளர்ந்து வந்தார். இது ஒரு ஒரு சாம்பிள் மட்டும் சொல்கிறேன். இந்தியாவில் அவர் வளர்ந்து வந்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அப்போ வந்து இவர் நோட்டபிள் ஆகிறாரு. இவர் வந்து தனிப்பட்ட முறையில் மாநிலத்தில் வளர்ந்துட்டாரு அப்படிங்கிற போது காங்கிரஸ்க்கு சொல்கிறாங்க அடுத்த தலைவரை போடலாம் வேற தலைவர் அப்படிங்கிற போது இல்லை இல்லை நான் தான் தலைவர்ன்ட்டு அவங்க வாரிசு அரசியல் பண்ணிவிட்டு இவர் ஜெகன்மோகன் ரெட்டி வராரு. அப்போ இவர் மேலே பல குற்றச்சாட்டுகள் சுமத்தி கிட்டத்தட்ட ஒரு மாதக்கணக்கில் அவர் ஜெயிலில் போடுறாங்க. ஆனால் அவர் ஒரே அடியாக இருந்துட்டார். தான் காங்கிரஸில் வந்து இருக்க மாட்டேன், என்னோட சார்பாக தான் வளரும் கட்சி, என்னோட தலைமையில தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பிடிவாதமாக இருக்கிறாரு. அப்போ பிரிஞ்சு போயிடறாரு. ஒய்எஸ்எஸ் காங்கிரஸ் கட்சின்னு அவர் பிரிஞ்சு போய் ஒரு கட்சி ஆரம்பித்து அதில் வெற்றியும் பெறாரு. ஸோ வந்து ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்த மாதிரி தலைவர்கள் தன்னோட ஐக்கானாக வளர்ந்து வந்துட்டாங்க, தனிப்பட்ட முறையில் வளர்ந்து வந்துட்டாங்கன்னா அப்போ ஒட்டுமொத்த காங்கிரஸ் கட்சி யார் கையில் இருக்கும்? அப்போ கரைஞ்சு போயிட்டு இருக்குது கட்சி. இப்போ என்ன செய்கிறாங்கன்னா இப்போது வந்து தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு தலைவர் வளர்ந்து வரக்கூடாது அப்படிங்கிறது அவங்க செயல் திட்டமாக இருக்குது. அந்த அடிப்படையில் வந்து சில செயல்பட்ட திட்டங்களை கொண்டு வரபோது யாருமே வளர்ந்து வரக்கூடாது, தலைமை மட்டும்தான் இருக்கணும், rahul gandhi இருக்கணும், priyanka gandhi இருக்கணும், சோனியா காந்தி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டா கொண்டு வராங்க. அந்த அஜெண்டாவை இப்போ வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு உண்டான வழிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அது ஜெயிச்சு அது போகிறது எந்த அளவுக்கு காங்கிரஸுக்கு பெருசாக பயனளிக்கும்னு தெரியாது. ஏன்னா ஒவ்வொரு மாநிலத்திலும் காங்கிரஸ் தலைவர்கள் வளர்ந்து நிற்கிறாங்க. நாங்கள் இப்படி தான் இருக்கிறோம், நாங்கள் இப்படி தான் இருக்கிறோன்ட்டு அதை வந்து எந்த அளவுக்கு உடச்சி இவங்க மறுபடியும் INDIRA GANDHI அம்மையார் பீரியடில் இருந்த வாரா கொண்டு வருவாங்களா அப்படிங்கிற ஒரு சாத்தியக்கூறுங்கிறது முதல் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். அதே சமயத்தில் வந்து bjpக்கு அந்த பிரச்சனையே இல்லை. அதை வந்து யாருமே வந்து அடுத்த வாரிசு இல்லை, அடுத்த வாரிசு இல்லை, அடுத்த தலைவர்கள் இல்லை, இந்த மாநிலத்தில் இவங்க தான் அப்படிங்கிறது வந்து யாருமே கணிக்க முடியாத சூ சூழ்நிலை இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் மத்திய பிரதேசத்துலையும் சரி, ராஜஸ்தான்லையும் சரி, இவங்க தான் முதலமைச்சர் வருவாங்கன்னு எல்லாரும் க கனவு கண்டு இருந்த காலத்தை கட்டு அதை ஒரு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய யாருமே தெரியாத ஒருத்தர் கொண்டு வந்து முதலமைச்சர் ஆக்குனாங்க. இது மிகப்பெரிய அது காங்க அதாவது bjpக்கு ஒரு மிகப்பெரிய பெயர் அப்படின்னு தான் சொல்லணும். யாருமே அப்போ யார் வேணாலும் முதலமைச்சர் ஆகலாம் அப்படிங்கிற போது எல்லாத்துக்கும் வந்து bjpக்கு ஒரு பார்வை bjpக்கு மேலே போகும். ஸோ வந்து bjpயோட அஜெண்டா அங்கே ஜெயிக்குது. ஜாதி ரீதியாக அரசியலும் ஜெயிக்கிறாங்க, மத ரீதியாக அரசியலும் ஜெயிக்கிறாங்க, அவங்க செயல் திட்டங்களும் மக்களுக்கு கொண்டு போய் செ செயல்படுத்தி ஜெயிக்கிறாங்க. அதனால் இப்போ எல்லா வகையிலும் ஜெயிக்கிற போது அவங்கள வந்து ஒரு பெரிய ஒரு அசுர பலம் மிக்க ஒரு கட்சியாக இருக்குது. நாடாளுமன்றத்தில் இவங்க மிகப்பெரிய ஒரு அசுர பலமாக தான் இருப்பாங்க. இதை எதிர்த்து இருபத்தி நாலு கட்சிகள் india கூட்டணி இருக்கிறது வந்து பல யுத்திகள் செஞ்சு இதெல்லாம் செயல்படுத்தினா தான் அவங்கள வந்து எதிர்கொண்டு ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இது எந்த அளவுக்கு போங்கிறது பொ பொறுத்துட்டு தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.